ஹாய் வீவர்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். எங்கள் வீட்டு சீத்தாப்பழம் பாருங்க.
பழுத்துச்சு, வெடிச்சிருச்சு.
வா, பழுத்து வெடிச்சிருக்குதுங்க பாருங்க எப்படி இருக்குன்னு.
காய் எங்க
மேலே இன்னொரு பழம், பெரிய பழம் அது மேலே பாரு, அங்கே வர, அங்கே பாரு, அங்கே ஒரு குட்டியாக இருக்கு பாரு.
இதுவா?
மேலே மேலே அண்ணாந்து பாரு, அந்த வாதில் தான் அது பாரு.
ஓ, இது
பழுத்துருச்சா?
பழுக்கலை.
பழுக்கலைன்னா விட்டுரு.
வச்சா காய்க்கு இது பழுக்கலை.
ஆ ஆமாம், அது கொஞ்சம் காயணும். நா நாளைக்கு நாளை நாளைக்கு ஆயிரும். பல்லு விரிஞ்சிருச்சு. கீழே இருக்கு பாரு, கீழே பாரு, கீழ் பழம் பாரு, விரிஞ்சிருச்சு, படு பழுத்துருக்குது.
இது இங்க ஒரு பழம் இருக்குதா?
ஆமாம்,
ஆமா ஆமா, பழுத்துருச்சு.
வேறு பழுத்து அந்த கும்முளே வரல. எடுக்க எப்போவுமே பிக்கும்போது இந்த கும்முளே வராது. இந்த எங்கள் வீட்டு சீத்தாப்பழம்.
கீழே விழுந்துருச்சு. காய் சாப்பிடலான்னு இருந்தேன்.
எது யாரையவா? அது மேலே இருக்கிறது கையோட ஓட, அதுவும் வந்துருச்சு. அதை பிக்கிறியா?
ஆ, அது ஒன்று.
இதை வந்து பிச்சு சாப்பிட்றது. அந்த மூக்கு நல்லா இருக்கா? துவர்க்கும், அது சாப்பிட முடியாது. எல்லாத்துக்கும் ரம்ஜான் வாழ்த்துக்கள் சொல்லு.
அங்கிட்ட ஒரு காய் இருக்குது. அனைவருக்கும் இனிய ரம்ஜான் வாழ்த்துக்கள்.
ம், ஹாப்பியாக கொண்டாடுங்க. வாங்க எல்லாரும் நோம்புக்கு.
அங்கே ஒரு சீத்தாப்பழம் இருக்குது.
எது அது பழுத்துருச்சான்னு தெரியலையே, இன்னும் முள் விரியல.
அது இன்னும் விரியல நினைக்கிறேன்.
இந்த இந்த மாதிரி விரியணும். இந்த மாதிரி விரிஞ்சாதான் நல்லாயிருக்கும்.
விரியல.
இவங்க தான் எப்போ பழுக்கிறாங்கன்னே தெரியல. ஆனால் விடியறக்குள்ளே கீழே விழுந்திருப்பாங்க, பழுத்து கீழே விழுந்திருப்பாங்க. இவங்களுக்கு வேறு உறவினர் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு. இந்த எறும்பு தான் எங்கேருந்து வருதுன்னே தெரியாது. இதில் ஃபுல்லாக எறும்பாக தான் இருக்கும். வாங்க அப்படியே இன்றைக்கி ரம்ஜான் வீடியோவை அப்படியே இந்த விலாகு பார்ப்போம். எங்கள் அம்மா ஹாப்பி ரம்ஜான். எங்கள் அம்மா குளிச்சுட்டு ரெடியாகி உட்காந்துருக்காங்க. ரெடியாக இருக்கு.
வா வா வா, தண்ணி கொடுங்க, வா.
பழுத்து வெடிச்சிருச்சு வருது. தண்ணி கொடுங்க.
இருக்கு இருந்தா. நான் அந்த மாதிரி புடவை எடுத்திருக்கேன்.
ஆமாங்க.
ஆ, நல்லா இருக்கு.
அப்போ நான் வராமல் நீங்கள் கழட்டினீங்கன்னு கேட்க வேண்டியதானா?
சேலை எது கழட்டி போட்டாச்சு?
ஏன்
தொழுத உடனே கழட்டி போட்டாச்சா?
அவ்வளோதான்.
அப்புறம் நான் பாப்பேன்ல வந்து, நான் வர லேட் ஆகு லேட் ஆகுன்னு நினைச்சீங்களா?
ஆமாம்.
இன்னைக்கு சீக்கிரமாவே வந்துட்டு
இல்லை, ஹாப்பி ரம்ஜான்.
சாப்பிடலையா?
சாப்பிடல சாப்பிடல. கை கொடு.
நீங்க சாப்பிட்டீங்களா?
ஹாப்பி ரம்ஜான். ஆ ஹாப்பி ரம்ஜான்.
ஹாப்பி ரம்ஜான். பகவானுக்கு ஹாப்பி ரம்ஜான்.
ஹாப்பி ரம்ஜான்.
ஆ
அமீர்தாமாவுக்கு அதை விட ஹாப்பி ரம்ஜான். ஏன்
நம்ம ஆடு வாங்கி ஆடு அறுத்தா தான் உண்டு.
அது ஆடை அறுத்து உளிக்கிற வரைக்கும் தான் அது நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. பிரியாணி சட்டிக்கு போயிடுச்சுன்னா சாப்பிட்டு அதுவும் படுத்து அவ்வளோதான்.
பிரியாணி சட்டிக்கு போய் ரெண்டு மணிக்கு நம்ம வயிற்றுக்கு போய் முடிஞ்சிடும். ரம்ஜான் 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 தொழுது முடிஞ்சாச்சு.
போன
நான் அடுத்தது கறியை வறுத்து வயிற்றுக்குள்ளே ஓட்டோம்னா ரம்ஜான் முடிஞ்சுது. இது யாருன்னு பார்க்குறீங்களா? My friend.
ஐயோ, இதுல ஓட்டு
யூடியூப்ல my friend. ஃப்ரெண்டுனா வந்து சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்டு. இவங்க வீடியோ எடுக்கணும் எடுக்கணும்னு பார்த்தா இன்னைக்கு தான் கிடச்சது வீடியோ எடுக்கிறதுக்கு. எல்லாத்துக்கும் ரம்ஜான் வாழ்த்து சொல்லிடு. இன்னைக்கு அப்டேட் ஆயிரு செல்லு வெளியில் சொல்லிடு.
நான் சொல்றதா?
ஆமாம், நான் சொல்கிறதா.
ரம்ஜான் வாழ்த்துக்கள்.
இவங்க வீடியோவில் வருவாங்க நாளைக்கு, இவங்களே வீடியோ பார்ப்பாங்க. இவங்க நாலு பேர்த்துக்கு சொல்லிட்டு இருக்காங்க, நாங்கள் யூடியூபர்.
அம்மாவுக்கு போடு.
ஏமா
ஹெல்மெட் போய் வேணான்னு பாரு.
பெருசு பெருசாக நான் பிரியாணிக்கும் கிரேவிக்குன்னு சொன்னேன். பெருசு பெருசாக போட்டிருப்பாங்க, மீடியமாக தான் போட சொன்னேன். அறுக்கணுமா இதை?
நான் அறுத்துக்கிறேன்.
ம் சரி சரி.
வாங்கிட்டு வந்தாச்சு.
ஏன் பாப்பா? பாப்பா சாப்பிட்ருக்கா. போன வருஷம் ரம்ஜானுக்கு இருபது பசங்க வந்தாங்க. சாப்பாடு ஆக்கணும். சாப்பாடு ஆக்கலை, சாரி, கடையில் போய் எடுத்துகிட்டு வந்தால் சாப்பிட்டோம். போன வருஷம் எங்கள் வீடு ஜே ஜேன்னு இருந்தது. இன்றைக்கி நாங்கள் மட்டும்தான் இருக்கிறோம். என் சின்ன ஆள் வெளியில் வேலைக்கு போயிருக்காங்க.
இதுல வர்றதில்ல. இவ அப்படி போட்டு விட்டான்னா தான் என்னோட நம்பர் போட்டு விட்டுதான்
இவங்க ரெண்டு பேரும். சரி.
அப்போ வாட்ஸ்அப் லிங்க் அனுப்பிச்சா தான் பார்க்க முடியும்.
பார்ப்பேன் நான். ஆ
சரி, அந்த வீடியோ லிங்க் அனுப்பிடுங்க, யூடியூப் லிங்க்.
என்னது என்னோட யூடியூப்பா?
ம்,
ஏன் நீ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கீல்ல?
தெரியல எனக்கு. இதுல நீ அனுப்புறீல வாட்ஸ்அப்ல என்னோடது, அது மட்டும்தான் வரும்.
ஆமாம் ஆமாம்.
நான் இதுல இருந்து பார்க்கறதே இல்லை.
அப்படியா? அது ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறோங்கம்மாண்ணே.
நீங்கள் லிங்க் அனுப்புங்க.
லிங்க் காமிச்சிருக்கிறேண்ணே.
லிங்க் இருக்கா வாட்ஸ்அப்பில்?
இந்தா பாரு, வாட்ஸ்அப்ல பக்கத்துல.
ம்,
எங்கள் லிங்க்கு தொட்டாலே உள்ளே போயிடும் என்னோடது. இந்தாங்க ரம்ஜான் சாரி. பெருசாக எடுக்கல, வெயிலுக்கெல்லாம் பட்டு புடவையில எடுத்தால் கட்ட முடியாது. அதனால காட்டன் புடவை ஐநூறுரூவா ரோட்டு கடையில் எடுத்து.
எவ்வளோ அப்படி ரேட் ஆயிடுச்சு?
இல்லை ரிச்சாக இல்லை,
ம், லிங்க் நான் புதுசாக அனுப்புனா தான். லிங்க்கு நீங்கள் அனுப்புனீங்கன்னா தான் வருமா?
நல்லாயிருக்கு. சரிப்பா அனுப்புகிறேன். பூசணிக்காய் அல்வா, கே இது இது சிக்கன் கிரேவி, தயிர் சட்னி, பிரியாணி. வாங்க, எங்கள் வீட்டு ரம்ஜான் ஹாப்பியாக போயிட்டுருக்கு.
நல்லா இருக்கும்.
பிரெட் அல்வாவோட எப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டுட்டு நீங்கள் தான் அதுக்கு ட்ரெய்லர். இவர் நாக்கில் வந்து அருண் சுவையும் வந்து தாண்டவம் ஆடும் நாக்கில். டிவி பார்த்துட்டே சாப்பிட்றாங்க. சாப்பிடு சாப்பிடு, எப்படி இருக்குன்னு சொல்லு.
நல்லா இருக்கு.
சாப்பிடவே இல்லையே. அம்மா எப்படி இருக்கு?
இதே மாதிரி லாஸ்டா சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
ஓகே ஓகே, அது நாங்கள் சொல்லணும்.
இவர் வந்து செல்லில் ஐக்கியமாக வரும்.
என்ன பழைய விட மாட்டேங்குது.
ம்
புது பொண்ணு தான்.
ஓகே, எல்லாம் பிரியாணி சாப்பிட்டுட்டு ஹாப்பியாக கொண்டாடுவோம். வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். நாங்கள் இப்போ ஆளி இது அம்பராம்பாளையம் வந்திருக்கோம். அம்பராம்பாளையம் நானே என் ஃப்ரெண்டு இந்த சன்.
சார்ஜ்னா இப்போ உள்ளே நிற்கான். எல்லா ஃபோனும் உள்ள இருக்கும்.
உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. ஃபுல்லாக இன்னைக்கு தண்ணி போகுது.
தண்ணியில அதுக்கு
ஏ தண்ணி ஃபுல்லாக இருக்குது. ஃபுல்லாக போய் பார்ப்போம். பத்தொம்போதாம் தேதி யாரும் சரி அம்பராம்பாளையம் சான்சாலியா தர்கா வந்து பத்தொம்போதாம் தேதி கொடி இறக்கம், சந்தன குருசி. மறக்காமல் கலந்துக்காதவங்க வந்து கலந்துக்குங்க.